செங்குன்றம் அருகே ஊராட்சி அருகில் உள்ள ஊராட்சியுடன் இணைத்து பேரூராட்சியாக தரம் உயர்த்த எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு ஊராட்சிகளை மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளுடன் இணைத்து அண்மையில் அரசு அறிவிப்பை வெளியிட்டது. இந்த அறிவிப்பில் சோழவரம் பிடிஓ அலுவலக கட்டுப்பாட்டில் உள்ள நல்லூர் ஊராட்சியினை அதன் அருகே அமைந்துள்ள பாடியநல்லூர் ஊராட்சியுடன் இணைத்து இரண்டையும் சேர்த்து பேரூராட்சியாக தரம் உயர்த்த அறிவிப்பு வெளியிட்டது. நல்லூர் ஊராட்சி பாடியநல்லூர் ஊராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களது கிராம ஊராட்சியை பாடியநல்லூர் ஊராட்சியுடன் இணைத்து பேரூராட்சியாக தரம் உயர்த்துவதால் நூறு நாள் வேலை திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்கள் பறிபோகும் அபாயம் இருப்பதாக புகார் தெரிவித்தனர். நூறு நாள் வேலை திட்டத்தை மட்டுமே நம்பி கிராமத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருவதாகவும் திட்டம் பறிபோனால் அவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கும் என புகார் தெரிவித்தனர். மேலும் வீட்டு வரி, குடிநீர் வரி, சொத்து வரி, அனுமதி சான்று கட்டணம் போன்றவை பன்மடங்கு அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாக குற்றம் சாட்டினர். நல்லூர் ஊராட்சியில் சுமார் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருவதாகவும் தங்களது ஊராட்சியை பாடிநல்லூர் ஊராட்சியுடன் இணைக்கக்கூடாது என்றும் தங்களது ஊராட்சி பெயரிலேயே பேரூராட்சியாக தரம் உயர்த்தி அறிவிக்க வேண்டும் என்றும் அப்போது வலியுறுத்தப்பட்டது. சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் காவல்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். பிரச்சினை தொடர்பாக அதிகாரிகளிடம் முறையிடுமாறு அறிவுறுத்தியதை தொடர்ந்து சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. சாலை மறியல் போராட்டம் காரணமாக சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், நல்லூர் ஊராட்சி மக்களுக்கான ஆர்ப்பாட்டம். இணைக்காதே இணைக்காதே பாடியநல்லூர் பேர்
பேரூராட்சியாக நெல்லூர் கிராமத்தை வந்து ஊராட்சியாக இருந்தது. நெல்லூர் பேரூராட்சியோட பாடியநல்லூர் பேரூராட்சியோட சேர்த்துட்டாங்க கவர்மெண்ட். இதை வந்து நாங்கள் தொகுதி எம்எல்ஏவுக்கும் கலெக்டர் ஆஃபீஸுக்கும் மனுவா மக்கள் குறைய மக்களோட சேர்ந்து வார்டு உறுப்பினர், கிராம மக்கள், பொதுமக்கள் சேர்ந்து கொடுத்தோம். ரெண்டாவது எங்களது வந்து மக்கள் தொகை அதிகம். ஏன்னா இருக்கிறதுல இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் மாதவரம் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல பத்து தொகுதியில் மாதவரம் தொகுதியில் பதிமூணு சுடுகாடு இருக்கிற பஞ்சாயத்து நெல்லூர் முதல் ஊராட்சி தான். அதில் எட்டு எட்டு ரேஷன் கடை, பத்து பால்வாடி, நாலு கவர்மெண்ட் ஸ்கூலு, நாற்பது கிராமம், ஆயிரத்தி ஐநூறு தெருவு, பதினஞ்சு வார்டு உறுப்பினர், மூணு ஒன்றிய கவுன்சிலர், டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலர் ஒன்று, ஒரு தலைவர், ஒரு துணைத் தலைவர், இவ்வளோ மக்கள் தொகை கொண்டது. பூத்து வந்து நாற்பத்தி நாலு பூத்து, மக்கள் வந்து ஐம்பதாயிரம் பேர் இருக்காங்க ஓட்டு மக்கள். எங்களுக்கு கோரிக்கை என்னன்னா நூறு நாள் வேலை பா மக்கள் பாதிப்பு அதிகம். எங்களது எண்பது சதவீதம் புறம்போக்கு. இந்த புறம்போக்கில் வரியும் வாங்கக்கூடாதுன்னு கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க. அதுக்கு பல முறை மனு கொடுத்துட்டேன். அது கவர்மெண்ட் ஒன்றும் வரி போகிறதுக்கு அன்றான முடிவு ஒன்றும் சொல்லலை கவர்மெண்ட்டு. அதே போல் நூறு நாள்.